இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். நியாயாதிபதியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு கோபமூட்டாதிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். மனிதன் கர்த்தருக்கு அநேக விதங்களிலே கோபமூட்டுகிறவனாக காணப்படுகிறான் என்பதை உலகத்திலே நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தரை விட்டு விலகுகிற அல்லது கர்த்தருக்கு கோபமூட்டுகின்ற செயல்பாடுகளை செய்வதை நாம் நமக்குள்ளே நன்றாய் அறிந்திருக்கக்கூடும். எதினாலே ஒரு மனிதன் அல்லது எதினாலே ஒரு கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய விசுவாசி கர்த்தருக்கு கோபம் மூட்டுகிறார்கள் என்றால், அந்நிய தேவர்களை சேவிப்பதினாலே, பாகாலையும் அஸ்தரோத்தையும் இஸ்ரவேல் ஜனங்கள் வணங்கினபடியினாலே, நாள் பார்த்தபடியினாலே, அஞ்ஞானம் பார்த்ததினாலே என்று கர்த்தருடைய பார்வையிலே அதெல்லாம் அருவருப்பு என்று நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வப்போது கர்த்தரை விட்டு விலகினார்கள், இஷ்டத்திற்கு நடந்தார்கள். ஒரு அடி அடித்த உடனே மீண்டும் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். இது மனாந்தரத்தின் அனுபவத்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு கோபமூட்டாதிருக்க அழைப்பு என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்நிய தேவர்களை நமஸ்கரிக்க கூடாது, அஞ்ஞானம் பார்த்தல் கூடாது, நாள் பார்த்தல் கூடாது, சகுனம் பார்த்தல் கூடாது. எல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பாய் இருக்கிறது. எல்லாவற்றை காட்டிலும் குற்றமற்ற ரத்தம் சிந்தப்படலாகாது. குற்றமற்ற ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது ஆண்டவர் பூமியை அசைக்கிறவராக காணப்படுகிறார். பூமியிலே பலவிதமான சம்பவங்களை, தீங்கை அனுப்புகிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே அன்றாட வாழ்க்கையிலே என்னுடைய செயல்பாடுகள் கர்த்தருக்கு கோபமூட்டுகிறதாக காணப்படுகிறதா? நான் கர்த்தருக்கு கோபமூட்டாதபடிக்கு அவருக்கு பிரியமான வழியிலே நடக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துவோம். அவருடைய செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.